தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டாசு வெடிக்க தடை விதிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பட்டாசு வெடிக்க தடை விதிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தீபாவளி பண்டிகை வருகிற திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. கோடிக்கணக்கான ரூபாய் பட்டாசு கடையில் விற்பனையாகும். இது தீபாவளி பண்டிகை கொண்டு கொண்டாடுவோருக்கு ஒரு முக்கியமான ஒரு செலவினமாகும். தீபாவளி பண்டிகை என்று சொன்னால் புத்தாடையை அணிவிக்கலாம், வீட்டில் இனிப்புகள் செய்து சாப்பிடலாம், உறவினர்களோடு மகிழ்ச்சியை கொண்டாடலாம். ஆனால் பட்டாசு வெடிப்பதற்கென்று ஆகின்ற செலவு துணிமணி செலவை விட அதிகமாக உள்ளது. இந்த பட்டாசினால் பல பாதிப்புகள் உள்ளன. இந்த பட்டாசு தயாரிக்கும் தொழிற்சாலை உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அங்கே மாதத்துக்கு ஒரு விபத்து ஏற்படுகிறது, பத்து பேர் மாதத்துக்கு செத்து போறாங்க. அதனால இந்த பட்டாசு தயாரிக்கும் வேலையானது உயிரை பணயம் வைத்து தயாரிக்கப்படுகிற ஒரு வேலை. அது எத்தனை ரூபாய் நஷ்டஈடு கொடுத்தாலும் அந்த உயிர் திரும்பி வாங்க முடியாது. இதை முதல்ல புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக இந்த பட்டாசு வெடிப்பதினால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது, அதுதான் உண்மை. என்னவென்று சொன்னால், டெல்லியில வந்து பட்டாசு வெடிப்பதற்கு தடை இருந்துச்சு. இப்போ நேற்றைய தினம் வந்து தடையை நீக்கியிருக்காங்க. இது வருத்தமான செய்தி. பட்டாசு வெடிப்பதினால் சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுகிறது, காற்று மாசுபடுகிறது. டெல்லியில ஏற்கனவே மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி சொல்லியிருந்தாப்புல, நான் டெல்லிக்கு வரவே மாட்டேன் அப்படின்னாப்புல. என்னன்னு கேட்டா, டெல்லியில சுத்தமான ஆக்சிஜன் இல்லை, எனக்கு சுவாச கோளாறு, என்னுடைய அலுவலக பணிகள்லாம் வெளியில இருந்து பார்க்க போறேன் அப்படின்னார். அந்த அளவுக்கு டெல்லியில காற்று மாசுபட்டு இருக்கு. இன்னைக்கு வருங்காலத்துல போச்சுன்னா இதே மாதிரி சுற்றுச்சூழல் நீ நீடிச்சிச்சுன்னா முதுகுல வந்து ஆக்சிஜன் சிலிண்டரை கட்டிட்டு தான் ஒரு ஒவ்வொரு ஆளும் நடமாடணும். அந்த அளவுக்கு ஒரு நிலைமை வரத்தான் போகுது. இதை தமிழக அரசு புரிந்து கொள்ளணும். பட்டாசு வெடிப்பதினால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது, காசு காற்று வந்து மாசுபடுகிறது. ஆகவே சுற்றுச்சூழல் நலன் கருதி, நம்முடைய வருங்கால சந்ததியுடைய நலன் கருதி இந்த பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்கணும். அடுத்தது, இந்த பட்டாசு வெடிப்பதனால் தெருபுறம் குப்பை. ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தாம குப்பை தேங்கி கிடக்கு. அதுவும் தீபாவளி மறுநாள் இருந்து இப்ப மதுரையில வந்து தூய்மை பணியாளர்கள் தீபாவளி மறுநாள்ல இருந்து போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு நல்லா வெடி வெடிச்சு தெருப்பூரா வெடி குப்பையா கிடக்கு. ஆனா தீபாவளி மறுநாள்ல இருந்து இவங்க வந்து போராட்டம் ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா அந்த குப்பையை அள்ள முடியாது. ஏற்கனவே குப்பைகள் தெருப்பூரா குவிஞ்சு துர்நாற்றம் அடிக்குது. இதை தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. ஆக இந்த பட்டாசினால் நிறைய பாதிப்பு ஏற்படுது. ஒண்ணு உயிர் விபத்து, இரண்டாவது பட்டாசு வெடிப்பதனால் தீ காயங்கள், அடுத்தது சுற்றுப்புற சூழல் காற்று மாசுபடுகிறது, குப்பைகள் தேங்குகிறது. ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி, நம்முடைய வருங்கால சந்ததியுடைய நலன் கருதி தீபாவளிக்கு பட்டாசு வெடி வெடிப்பதை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.